எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. இதனால கூட எந்த விடுதலையை பார்க்க போகிறோம்னா, சிறுமையிலிருந்து விடுதலை. சங்கீதம் எழுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், கர்த்தாவே தாமதியாதேயும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். நீங்கள் தான் எனக்கு துணை, நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பு. ஆனால் நான் சிறுமை எளிமையுமானவன், அதனால் என்னை நீங்கள் விடுவீங்க, நீங்கள் தாமதியாமல் வந்து விடுவீங்க என்று சொல்லி தாவீதுராஜா சொல்லுவார். அதன்படியே கர்த்தர் அவரை நிறைய காரியங்களை விடுவிச்சிருக்கிறாரு. பகைவர்களிலிருந்து விடுவிச்சிருக்கிறாரு, சொந்த மகன்கிட்ட விடுவிச்சிருக்கிறாரு, எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார் விடுவித்து. இப்படிப்பட்ட தேவன் அவருடைய தேவன், நம்முடைய தேவன். நாம் அவரை தொழுது கொள்ளுவோமா? ஆமென்.